அன்பார்ந்த பக்தர்களே, சிறப்பு சிவஸ்தலங்கள் என்னும் தலைப்பில் தேவார பாடல்கள் இடம்பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றான காளையார் கோவில் என்ற ஸ்தலம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த காளையார் கோவிலில் ஞானசம்பந்த பெருமானும் சுந்தரரும் பாடிய ஓரிரு தேவார பாடல்களை இன்று இந்த சிறப்பு சிவஸ்தலங்கள் தேவார பாடல்கள் வரிசையில் அடியேன் இங்கு சமர்ப்பணம் செய்கின்றேன். இறைவன் இறைவின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். முதலில் ஞானசம்பந்த பெருமான் பாடிய ஓரிரு பாடல்களை இங்கு சமர்ப்பணம் செய்கின்றேன். நுண்ணிடை பேரல்குள் நூபுரம் மெல்லடி பெண்ணின் நல்லாளை நுண்ணிடை பேரல்குள் நூபுரம் மெல்லடி பெண்ணின் நல்லாளை ஓர் பாகமாய்ப் பேணினான். கண்ணுடை நெற்றியான் கருதிய காணப்பேர் கண்ணுடை நெற்றியான் கருதிய காணப்பேர் விண்ணிடை வேட்கையார் விரும்புதல் கருமமே. கண்ணுடை நெற்றியான் கருதிய காணப்பேர் விண்ணிடை வேட்கையார் விரும்புதல் கருமமே. நிறைவுடை நெஞ்சுளும் நீருளும் பூவுளும் நிறை உடை நெஞ்சுளும் நீருளும் பூவுளும் பறைவுடை முழுவுளும் பலியுளும் பாட்டுளும் கரைவுடை மிடற்றன்னல் கருதிய காணப்பேயே. நிறைவுடை நெஞ்சுளும் நீருளும் பூவுளும் பறைவுடை முழுவுளும் பலியுளும் பாட்டுளும் கரைவுடை மிடற்றன்னல் கருதிய காணப்பே. திருக்கானப்பே குறை உடை அவர்கலார் கலைகிலார் குற்றமே. காணப்பே. கரை உடை மிடற்றன்னல் கருதிய காணப்பேர் குறை உடையவர்கலார் களைகிலார் குற்றமே. உரித்தலை சுரையொடு குண்டிகை பிடித்துச்சி பறித்தலும் உரித்தலை சுரையொடு குண்டிகை பிடித்து உச்சி பறித்தலும் போர்த்தலும் பயனிலை பாவிகள் மறித்தலை மடப்பிடி வளர்கிளங்கொழுங்கொடி கரித்து எழு காணப்பேர் கை தொழல் கருமமே. உரித்தலை சுரையொடு குண்டிகை பிடித்து உச்சி பறித்தலும் போர்த்தலும் பயனிலை பாவிகாள் மறித்தலை மடப்பிடி வளர் இளங்கொழுங்கொடி கரித்து எழு காணவே. கரித்து எழு காணவேர் கை தொழல் கருமமே.
கரித்தெழு காணப்பே கை தொழல் கருமமே. இப்பொழுது சுந்தரர் பெருமான் அருளிய ஓரிரண்டு தேவார பாடல்கள் இங்கு தொடர்ந்து சமர்ப்பணம் செய்யப்படுகின்றது. தொண்டரடி தொழலும் சோதி இளம்பிறையும் சூதன மென்முலையார் பாகமுமாகி வரும் புண்டரிக பரிசாம் மேனியும் வானவர்கள் பூசலிடக்கடல் நஞ்சுண்ட கருத்த மருங்கொண்டல் எனத் திகழும் கண்டமும் என் தோளும் கோல நறுஞ்சடை மேல் வண்ணமும் கண் குளிர கண்டு தொழப் பெறுவதென்று கொலோ வண்ணமும் கண் குளிர கண்டு தொழப் பெறுவதென்று கொலோ அடியேன் கார்வயல் சூழ் காண பேருரை கார்வயல் சூழ் காண பேருரை காளையே ஏ ஏ. பண்ணுதலை பயனார் பாடலும் நீடுதலும் பங்கைய மாதனையார் பத்தியும் முத்தி அளித்து எண்ணுதலை பெருமான் என்று எழுவார் அவர்தம் ஏசரவும் இறையாம் எந்தையையும் விரவி நன்னுதலைப் படுமாறு எங்கனம் என்றயலே நெய்கிற என்னை மதித்து உய்யும் வண்ணமருளும் கண்ணுதலை கனியை காண்பதும் என்று கொலோ. கண்ணுதலை கனியை காண்பதும் என்று கொலோ. கார்வயல் சூழ் கானப்பேருரை கார்வயல் சூழ் திருக்கான பேருரை காளையே கார்வயல் சூழ் கானப்பேருரை கார்வயல் சூழ் திருக்கான பேருரை காளையே கானப்பேருரை காளையே காளையே காண பேருரை காளையே. ஏ ஏ ஏ. நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.